இந்த கொத்தட்டை இப்போ இப்போ இதில் வந்து பைபாஸில் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார் காலையிலேருந்து.
பைபாஸ் அதிக கட்டணம் வசூலிக்கிறது தான் இன்னைக்கு தனியார் பஸ்ஸெல்லாம் ஓடுது.
பதினாலாயிரத்து அதிக கட்டணம் வசூல் பண்ணுறது தனியார் பஸ்.
இந்த சுங்க கட்டணத்தை உயர்த்துகிற போது தமிழ்நாடு அரசோடு அவர்கள் கலந்து பேசி அதன் அடிப்படையில் முடிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த சுங்கச்சாவடிகளை எல்லாம் மூட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். அப்போது பதிலளித்த அமைச்சர், மத்திய அமைச்சர் அவர்கள் விரைவில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்று உறுதியளித்தார். ஆனால் அவ்வாறு இல்லாமல் எல்லா இடங்களிலும் காலாவதியான சுங்கச்சாவடிகள் கூட இன்னும் கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இப்போது கடலூர் மாவட்டம் கொத்தட்டை அருகே திடுமென பல மடங்கு சுங்க கட்டணத்தை உயர்த்தியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த சுங்க கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும். கட்டண உயர்வு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருந்தால் மக்களோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இப்போ போதை ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க சார், அதோட நிலைப்பாடு எப்படி சார்?
கட்சியில் மறுசீரமைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம். இது முடிந்த பிறகு ஒன்றிய வாரியாக மகளிர் குழுக்களை, மது ஒழிப்புக்கான மகளிர் குழுக்களை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம்தான் இதை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பது ஒரு மாநிலத்திற்கான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை. இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இந்திய அளவிலும் இதை ஒரு போராட்ட வடிவமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எனவே எங்களுக்கு தொடர்புள்ள தென்னிந்திய மாநிலங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில செயல் திட்டங்களை வரையறுத்திருக்கிறோம். ஆகவே இதை தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், கடந்த ஆண்டுகளை போல் இல்லாமல் வந்து விசிகா வந்து தற்போது வலிமையாக இருக்கிறதாகவும், அதே போல் மாநில அந்தஸ்து பெற்றிருப்பதாகவும், ஆனால் இப்போ தற்போது திமுக கூட்டணியில் வந்து வருகின்ற திமுக கூட்டணியில் வந்து இருபத்தஞ்சு இடங்களை வந்து கேட்க போகிறதா வந்து உங்களுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா உங்களுக்கு கருத்து சார்?
அவர் தனிப்பட்ட ஒரு சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்வோம். முன்கூட்டியே இவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரம்பாக அதை ஒரு நிபந்தனையாக நாங்கள் முன்வைக்க வாய்ப்பில்லை. அப்படி எப்போதும் வைத்ததும் இல்லை.
இப்போ திமுக சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து இரட்டை இலக்கில் வந்து உங்களுடைய சீட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஏற்கனவே எங்களுக்கு வந்து பத்து தொகுதி கொடுத்துருக்குறாங்க. அது இரட்டை இலக்கம்தான். பன்னிரெண்டு தொகுதி வரையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே பேசி தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை பத்து என்கிற அளவிலே இறுதி செய்தோம். ஆகவே எங்களுடைய எண்ணிக்கையை பெருக்க வேண்டும், கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஒன்றுதான். கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது அவற்றையெல்லாம் அனுசரித்து எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.